மலையகம் என்றாலே நம் கண்முன்னே வருவது அழகிய மலைத்தொடர்கள், அதில் சீராக வளர்க்கப்பட்ட தேயிலை செடிகளும் அதில் வேலை பார்க்கும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள், அவர்களின் வாழ்வியல் சார் பிரச்சினைகளும் தான். இந்நிலையில் பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையில் முக்கியமான மற்றொரு ஏற்றுமதி மூலப்பொருளாக இருக்கும் ரப்பர் பயிரை பற்றியும் அங்கு வேலை செய்யும் தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் தொழில்சார் பிரச்சனைகளை பற்றியும் நாம் விவாதிப்பதும் சற்று அரிதாகவே நிகழ்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்யும் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளோ ஏராளம்.
இப்போ வந்து 23 வருஷம் முடிஞ்சு வேலைக்கு வந்த ஒரு புள்ள கிடச்சி ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் வந்தேன். வீட்டு கஷ்டங்க, ஒரு ஆள் வேலை செஞ்சு சமாளிக்க இயலாதனால தோட்டத்து வேலைக்கு நாங்களும் வந்தோம். 250 மரம் இருக்குது. அதில் குறைஞ்சது 200 மரம் சரி வெட்டணும். வெட்டி இருக்கிற பால் கொண்டு போகணும். பேருக்கு பால் வேணும். 20 லிட்டரு 17 லிட்டரு அதுக்கு மேலே இருக்கணும் பால் ஒரு நாள் பேருக்கு. இப்போ இந்த கொலை கொட்டுற காலத்தில் வந்து பால் குறவு, 13 14 15 லிட்டர் அப்படி தான் வரும். போல நிற்காது, போல நிற்காது பிரச்சனையே. நேற்று 4 கிலோ போட்டாங்க. 4 கிலோ பேருக்கு முன்னே கொடுத்தாங்க, இப்போ கொடுப்பாங்கன்னு என்னமோ தெரியாது. அது இந்த மாதம் சம்பளம் இருக்கக்குள்ளே தான் தெரியும். 17 லிட்டர் இருந்து 130க்கு போல நின்று 6 கிலோ இருக்குது. 6 கிலோ வேணும். ஒவ்வொரு மலைக்கு ஒவ்வொரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மலைக்கு 5 கிலோ, இந்த மலைக்கு 6 கிலோ, இந்த மலைக்கு 7 கிலோ அப்படின்னு ஒவ்வொரு மலைக்கு ஒவ்வொரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மலைக்கு வந்து 6 கிலோ பேருக்கு.
15 வயசுலேருந்து வேலை செய்கிறோம். நான் பால் தான் விற்றேன். சரியான கஷ்டம். 6, 5:30 மணிக்கு வேலைக்கு போகணும். அது மரம்லாம் வெட்டி எல்லாம் பால் எடுத்து கொண்டாந்து ஸ்டோருக்கு ஊற்றினா தான் எங்களுக்கு பேர். இல்லாட்டி அதுவும் இல்லை. எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 25 லிட்டர் கேட்குறாங்க, என்ன செய்ய கஷ்டப்பட்டு நாங்கள் அதையும் கொண்டாந்து தான் கொடுக்குறோம். இல்லாட்டி எங்களுக்கு அதுலேயும் பேர் இல்லாமல் தான் வருவோம் நாங்கள் வீட்டுக்கு.
நான் 18 வயசுலேருந்து வேலை செய்கிறேன். எங்கள் வீட்டில் குடும்ப கஷ்டம். 12 பேர் நாங்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியெல்லாம். இனி படிச்சுக்கிறதுக்கு வழி இல்லை. நான் கொஞ்ச நாள் படிச்சுட்டு படிக்க இயலாமல் நின்று தம்பி தங்கச்சிங்களை சரி கொஞ்சம் அளவு படிக்க வைக்கலான்னு சொல்லி அவங்கள படிக்க அனுப்பினேன். ஏன்னா கீழே 3 பேருக்கு நல்லா படிக்க வச்சோம். அதுக்கு பிறகு தான் அந்த கஷ்டத்தை நினச்சி தான் அந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் தம்பி தங்கச்சி படிக்க வச்சேன். அதுக்கு பிறகு 18 வயசுலேருந்து இவ்வளோ காலம் 69 வயசு வரைக்கும் வேலை செஞ்சுருக்கேன்.
ரப்பர் தோட்டங்களில் வேலை செய்பவர்களின் வேலை நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை என்றாலும் ஒரு முழு நாளுக்கான வேலை பளுவையும் உடல் உழைப்பையும் செலுத்த வேண்டியுள்ளது. ரப்பர் பயிர்ச்செய்கை அதிகமாக மலை பிரதேசத்தை சார்ந்திருப்பதினால் அங்கு வேலை செய்யும் தொழிலாளர்கள் சரிவான பகுதிகளுக்கு சென்று வேலை செய்ய வேண்டியுள்ளது. அப்படி ஆபத்தான சரிவான பகுதிகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு முறையான தொழில் பாதுகாப்பு உள்ளதா என்றால் அது கேள்விக்குறிதான்.
அப்படி ஒன்றும் இல்லை. நாங்கள் உளுந்து எழுஞ்சி போனால் நாங்களே பார்த்துக்கிறணும். அது பேர் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே போன வருஷத்தில் அது மொதல் வருஷம் ஒரு புள்ள கால் உடஞ்சே போயிடுச்சுங்க. எனக்கு நடுவில் முறிஞ்சிருச்சு. அவ்வளோ இப்போ வீட்டில் தான் இருக்குது, ஒன்றுமே கொடுக்கல தோட்டத்துலேருந்து. அந்த வீட்டில் தான் இருக்குது. இப்போ நாட்டுக்கு கொஞ்சம் வேலைக்கு போகுது. 3 பிள்ளைங்க இருக்குது. அந்த பிள்ளைக்கு இப்போ குறைஞ்சது ஒரு கேனு கூட கொடுக்க மாட்டாங்க தோட்டத்தில். கத்தி ஒன்றும் இல்லை, கேன் ஒன்றும் இல்லை, பக்கெட் இல்லை, ஒன்றுமே தோட்டத்தில் ஒன்றுமே கொடுக்குறதில்ல. துப்புராக்கிக்கிட்டு தான் அந்த காடையும் நம்ம தான் வெட்டுறோம். காடெல்லாம் வெட்டி கொடுக்குறதில்ல. காடாக இருந்தாலும் நம்ம பால் வெட்டணும். அவங்களுக்கு வேணும் பால் மட்டும்தான். மனுஷரை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. கை குத்துப்பட்டுருக்கு, கையை குத்தி தையலெல்லாம் போட்டுப்பட்டுருக்கு. எங்கனே குத்துப்படுது அந்த ரப்பர் கத்தி கொஞ்சம் பட்டடிக்கு டக்குன்னு காயம் பட்டுரும். ஆனால் விஷம் பால் கொட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னால் வேலையே இல்லை. அப்புறம் போயிட்டு அதுக்கு வேறையா கஷ்டப்படணும். அது குளித்து தேங்காய் எண்ணெய் போட்டு அது செஞ்சு எடுக்கணும். முல்ல முல்ல எண்ணெய் போட்டு ஷாம்பு போட்டு குளித்து குளித்து சீவி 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 எடுக்கணும் தலை முல்ல முல்ல.
பால் எது ஊற்றுனா எங்களுக்கு பேர் கொடுக்க மாட்டாங்க. பால் ஊற்றுனதுக்கு என்ன செய்யணும் அவங்களும் கேட்க மாட்டாங்க. நாங்களும் பாலுக்கு பேர் போட்டு வைக்கணும், சம்பளம் எடுக்க போகிறது தான் சொல்லி பார்க்குற நேரம் எங்களுக்கு சம்பளக்காரர் எடுத்து பார்க்குற நேரம் எங்களுக்கு அந்த பேர் விழுந்திருக்காது. நான் கேட்க போனால் அது என்ன செய்யணும், விழுந்து தானே கேட்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. விழுந்தால் நாங்களே தான் எங்கள்கிட்ட உள்ள பணத்தை செலவழித்து நாங்கள் எல்லாம் செஞ்சுக்கிறோம்.
கையில் காயம் பட்டுச்சு. ஆனால் அதில் தோட்டத்தில் எதுவுமே எனக்கு செய்யலை. அந்த வருத்தத்தோடையே தான் போய் வேலை செய்வது. காலையில் 5:30 மணிக்கு போனால் அப்புறம் 10 மணி இருந்து பால் வெட்டணும். பால் வெட்டி அது அரை ஹவர் தேத்தண்ணி குடிச்சிட்டு திரும்ப பால் எடுக்கிறது. எடுத்து மிச்சம் தூரத்துலேருந்து ஃபேக்டரி கொண்டுட்டு வரணும். கொண்டு வந்து பால் ஊற்றிட்டு வர 1 மணி சரி ஆகும் வீட்டுக்கு வர. வந்து அதுக்கு பிறகு தான் வீட்டில் இருக்க வேலை செஞ்சது.
தினமும் பல பிரச்சனைகளை சந்திக்கும் தொழிலாளர்கள் தொடர்ந்தும் தோட்டங்களில் வேலை செய்வது தங்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கும் குடும்ப பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையில்தான்.
பாடசாலை செல்ல ஆசை இருந்தாலும் வறுமை காரணமாக தமது சிறு வயது முதலே ரப்பர் தோட்டங்களுக்கு வேலைக்கு சென்ற தொழிலாளர்களே இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை முறையில் இருந்தும் பெருந்தோட்டத்தில் வேலை செய்வது பரம்பரை தொழிலாக மாறிவிடக் கூடாது என்பதிலும் உறுதியாக இருக்கின்றனர்.
ஒன்று சம்பாதிக்கணும், ஒன்று படிக்க வைக்கணும். எங்களோட நோக்கமே இருந்துச்சு, நாங்கள் சம்பாதிக்கலை, சம்பாரித்து பிள்ளைகளை படிக்க தான் வச்சோம். நான் பணம் சேர்த்துக்கிறதில்ல, ஒன்றுமே சேர்த்துக்கல. அந்த அரசாங்கத்தை மட்டும் அது மட்டும்தான் மிச்சம். மற்றதுக்கு மற்றெல்லாம் பிள்ளைகளை தான் படிக்க வச்சோம். பிள்ளைகளுக்கு இந்த பொம்பளை பிள்ளையா இருந்தது, பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த சீதனமெல்லாம் நாங்கள் சேர்த்துல, அவங்கள படிக்க வச்சு அவங்களா தான் சீதனம் சேர்த்துக்கிற சொல்லியிருக்கிறோம். கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு எங்களுக்கு வேண்டது படிக்க வச்சு அவங்களுக்கு தொழில் ஒன்று தேடி கொடுக்க மட்டும்தான். அவங்க அது தேடிக்கிறோங்க. அப்படிதான் எங்களோட அவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். அதுதான் எங்ககிட்ட எதுவும் எதிர்பார்க்க இயலாது. அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிறணும். நல்லா படிக்க வச்சு அவங்க முன்னுக்கு போகணும்.
என் பிள்ளைங்க ரெண்டையும் நான் படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து பிள்ளைங்க ரெண்டும் இப்போ நல்லா இருக்குது. நாங்கள் இப்போ வேலைக்கு போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கோம்.
எங்கள் மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அவங்க இனிமேல் இந்த தோட்டத்துல இனி எப்படியுமே இனிமேல் இருக்கிற சன்னதியை வந்து தோட்டத்தில் வேலை செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் தான் எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்குது இப்போ.
எவ்வளவு சவால்கள், தடங்கல்கள், தடைகள் வந்தாலும் பொறுமை, விடாமுயற்சி, நிதானம் மற்றும் அர்ப்பணிப்பு எனும் ஆயுதங்களை வைத்து தங்கள் மேல் சுமத்தப்பட்டிருக்கும் பொறுப்புகளுக்காகவும் பொருளாதார சுமைகளுக்காகவும் தினம்தோறும் போராடும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் எமது மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.